இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ரொம்பவே ஒரு அழகான கதையை தாங்க பார்க்க போறோம். சரிங்க வாங்க கதைக்குள்ள போகலாம். கனகாவிற்கு தனிமை வாட்டியது. தந்தை தனக்காக கட்டி கொடுத்திருந்த அரண்மனை போன்ற வீட்டில் இருந்த சொத்து பத்திரங்களை பீரோவிலிருந்து எடுத்து பார்த்தால் இன்றைய மதிப்பு ஐநூறு கோடிகளுக்கு மேல் என்றது. சேமித்து வைத்திருந்த தங்க நகைகளை ஒவ்வொன்றாக எடுத்து பார்த்தால் பவுன் கணக்கெல்லாம் கிடையாது. ஐந்து கிலோ தங்க நகைகள், இன்றைய மதிப்பு ஐந்து கோடிகளுக்கு மேல். கல்வி சேவைக்காக கல்வி நிறுவனம் சார்பாக தான் வாங்கிய விருதுகளை பார்த்தால் அனைவராலும் பெற முடியாத பெற விரும்புகின்ற பொக்கிஷங்கள் இவை அனைத்தும் பெற்றிருந்தும் பெற வேண்டியதை பெற முடியாமல் போனதை நினைத்து ஏங்கினாள். ஒரே பொண்ணு, அதுவும் தவமிருந்து பெத்த பொண்ணு, ஆசை ஆசையா வளர்த்தோம். ஊட்டியில பெரிய ஸ்கூல்ல படிக்க வச்சோம். லண்டன் யூனிவர்சிட்டியில மேற்படிப்பெல்லாம் படிக்க வச்சோம். நகையும் சொத்தும் நிறைய சேர்த்து வச்சோம். பொண்ணு ஸ்கூல் நடத்தணும்னு ஆசைப்பட்டா, அதனால சொந்தமா ஸ்கூல் கடன் இல்லாம கட்டி கொடுத்தோம். ஆடம்பரமா நல்லபடியா கல்யாணமும் பண்ணி வச்சோம். ஆனா நல்ல அழகான மாப்பிள்ளையா பாக்குறதா நினைச்சோமே தவிர்த்து அன்பான நல்லவனான்னு விசாரிக்காம விட்டுட்டோமே. இன்னைக்கு என் வயித்துல பிறந்த பொண்ணு தனிமரமா நிக்கிறத பார்த்தா வேதனையா இருக்குது வசந்தி. வீட்டிற்கு வந்திருந்த உறவுக்கார பெண்ணிடம் தனது கவலையை கண்களில் கண்ணீர் வடிய கொட்டி தீர்த்தாள் கனகாவின் தாய் சுந்தரி. அம்மா, நீ சும்மா இருக்க மாட்டியா? அவங்க பொண்ணு கல்யாணத்துக்கு நம்மளை கூப்பிட பத்திரிக்கை வைக்க வந்திருக்காங்க. அவங்கள உபசரிச்சு பத்திரிக்கையை வாங்கிட்டு வாழ்த்துறதை விட்டுட்டு நம்ம சொந்த கதையை சோக கதையெல்லாம் போய் சொல்லிட்டு இருக்க என்று கனகா சற்று கோபமாக பேசியதும் தாய் மௌனமாக உறவுக்கார பெண்ணிடம் பத்திரிகையை பெற்றுக்கொண்டு அனுப்பி வைத்தாள். விலை உயர்ந்த கார்கள், ஒரு காருக்கு ஒரு ஓட்டுநர், வீட்டிற்கு மட்டும் பத்து வேலையாட்கள் என்று ராஜ வாழ்க்கை கிடைத்திருந்தது கனகாவின் குடும்பத்திற்கு. என் பொண்ணு கனகா பிறந்த யோகம்தான், மகாலட்சுமியே வந்து பிறந்திருக்கா. பத்து பேர் வேலை செய்யற சொந்தக்காரங்களோட பனியன் கம்பெனிக்கு கிராமத்து விவசாயத்துல வருமானம் இல்லைன்னு அந்த கம்பெனியில வேலைக்கு போய் சேர்ந்தேன். கல்யாணமாகி குழந்தை பிறக்கிற வரைக்கும் கண்டவங்களுக்காகத்தான் ராத்திரி பகலா பாடுபட்டேன். குழந்தை வயிற்றுல இருக்கிற போதே என் பாட்டி கனகாத்த பேரை வைக்கணும்னு கனகா கார்மெண்ட்ஸ்னு பேர் வச்சு பத்து பேரை வேலைக்கு வச்சு சொந்தமா தொழில் ஆரம்பிச்சேன். குழந்தை பிறந்த பின்னாடி கனகான்னு அப்பத்தா பேரையே குழந்தைக்கு வச்சாச்சு. இப்ப ஐநூறு பேருக்கு வேலை கொடுக்கிறேன் என உறவுகளிடம் அடிக்கடி தனது சொந்த கதையை கூறுவார் கனகாவின் தந்தை பாலசாமி. உங்க அப்பா தான் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு வச்சிருக்கான்ல, அப்புறம் எதுக்கு நான் சம்பாதிக்கணும்? வாலிப வயசுல சுகத்தை அனுபவிக்கணும், வாழ்க்கையை சந்தோஷமா வாழணும். மாசத்துக்கு பத்து லட்சம் என்னோட அக்கௌண்ட்ல மாத்தி விட்டுடு, உன்னோட சந்தோஷமா வாழற. இத்தனை கோடி சொத்தையும் சுடுகாட்டுக்கு போறப்போ தலைக்கா கட்டிட்டு போக போறான் உங்க அப்ப என்று கணவன் நரேனின் பேச்சால் அதிர்ச்சியில் உறைந்து போனாள் கனகா. மகளின் முகம் வாடி இருப்பதை பார்த்து ஆடி போனார் பாலுசாமி. மகளின் மகிழ்ச்சியே தனது மகிழ்ச்சியாக வாழ்பவர் தற்போது மனதால் உடைந்து போனார். ஏஞ்சாமி, ஏதாச்சும் பிரச்சனையா? எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுமா, மனசுல வச்சு மட்டும் வாழ்ந்துராத கண்ணு என்றார் தந்தை. ஒன்னும் இல்லைங்கப்பா, நீங்க கவலைப்படாதீங்க, எதுனாலும் நான் பாத்துக்கிறேன் என்று சொன்னவள் படுக்கை அறைக்கு சென்று கதறி அழுதாள். திருமணமாகி ஐந்து மாதங்கள் கடந்த நிலையில் கணவன் மனைவியாகவே வாழவில்லை என்பதை வெளியில் சொல்ல முடியாமல் தவித்தாள். உறவுகளின் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் போது ஏதாச்சும் விசேஷமா இருக்கிறியா என்று கேட்கும் போது மனதின் வலி அதிகரிக்கும். ஒண்ணும் இல்லைங்க என கூறி அந்த இடத்தை கடந்து தனிமையில் அமர்ந்து கொள்வாள். மாப்பிள்ளைய பத்தி விசாரிச்சுதான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டியா என்று தோழி சௌமியா கேட்டபோது அதிர்ந்தாள் கனகா. என்னாச்சு, யாராச்சும் உன்கிட்ட ஏதாச்சும் சொன்னாங்களா என்று உடல் நடுங்க கவலையுடன் கேட்டாள். ஆமா, என் மாமன் பையனை ஒரு விசேஷத்துல பார்த்தபோது அவன்தான் உன் கணவனை பத்தி சாடமாடையா சொன்னான். என்ன சொன்னா என்று பதறியது கனகாவின் மனம். நீ வெளிநாட்டுல படிச்சவ, இந்த விஷயத்தை ஈஸியா எடுத்துக்கோன்னு நினைக்கிறேன். உன் கணவர் நரேனுக்கு உங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு பொண்ணோட பழகி குழந்தை உண்டானதுனால தாலி கட்டி அவினாசி பக்கம் தனியா வீடு எடுத்து கொடுத்து தங்க வச்சிருக்கிறதா என் மாமன் பையன் சொன்னான் என்று சௌமியா கூறினாள். இதை கேட்டதும் மனம் உடைந்து தேம்பினாள் கனகா. நீ அழுகாத கனகா, உன் கூட ஒரு புருஷனாவே அவன் நடந்திருக்க மாட்டான்னு எனக்கு புரியுது. சில பேர் ரெட்ட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஆனா பொண்டாட்டியோட வாழாம இல்ல. இவன் அந்த பொண்ணு மேல உசுரா இருக்கான். அவனுக்கு ஒரு பையன் இருக்கானாம். பத்துல ஒருத்தன் இப்படித்தான். நம்ம ஊரு வெளிநாடு மாதிரி ரொம்ப கெட்டு போச்சு. நான் சொல்றத சொல்லிட்டேன், இனி அவனோட வாழறதும் வாழாததும் உன்னோட இஷ்டம் என்று சௌமியா சொல்லிவிட்டு கிளம்பி சென்று விட்டாள். கனகா வீட்டிற்கு சென்று பெட்டில் படுத்து கதறினாள். கதவை சாத்தி கத்தியபடி அழுதாள். இரவு வெகு நேரம் கழித்து வீட்டிற்கு வந்த கணவன் நரேனுடன் எதுவும் பேசாமல் முறைத்தபடி முகத்தை திருப்பிச் சென்றாள். சென்றவளை பின்தொடர்ந்து சென்றவன் அவளது பக்கம் சென்று முதன் முதலாக நெருக்கமாக அமர்ந்தான். கணவனை விட்டு சற்று தள்ளி அமர்ந்தாள். இன்னும் சாந்தி முகூர்த்தம் நடக்கலன்னு கோபத்துல தானே தள்ளி போற? இன்னைக்கு நல்ல நாள், நடத்தலாம்னு தான் வந்தேன். இப்படி வெறுப்பா இருந்தா எப்படி சிறப்பா நடக்கும் என்று கேட்டான் கணவன். தாலி கட்டினவன் பொறுப்பா இருந்தா மனைவி ஏன் வெறுப்பா இருக்க போறா? நடக்காம இருந்ததே நல்லதா போச்சு என்றாள் கனகா. கனகா, நீ என்ன சொல்ற? உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா என்றான் நரேன். ஆமா, எனக்கு பைத்தியம் எதுவும் பிடிக்கல, உனக்கு தான் பிடிச்சிருக்கு, பொம்பளைங்க பைத்தியம். கனகா என்று கத்தினான். கத்தாத, கதவையும் சாத்தாத, ஏன்னா நீ நிரந்தரமா வெளியே போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. உன்னை பத்தி இப்பதான் முழுசா தெரிஞ்சுக்கிட்டேன். உனக்கு என்னோட அழகு பெருசா தெரியல, என் மேல உனக்கு கொஞ்சம் கூட அன்பே இல்லை. பணமே குறியா நீ இருந்த போதே நான் முழிச்சிருக்கணும். உனக்கு வேற ஒரு பொண்ணோட கல்யாணம் நடந்திருக்கு, ஒரு குழந்தையும் இருக்கு என்று மனைவி கூற கேட்டவன் பதில் கூறாமல் தலை குனிந்தான். ஒத்துக்கிறேன், ஏதோ வயசு கோளாறு, சின்னதா ஒரு தப்பு நடந்துருச்சு, கர்ப்பமானதுனால தாலி கட்ட வேண்டியதா போச்சு, பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணிடலாம், ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணல, கவலைப்படாத, நீ தான் என்னோட ஒரிஜினல் மனைவி. பெரிய தவறை செய்துவிட்டு சாதாரணமாக கணவன் பேசியது தூக்கி வாரி போட்டது. ஒரிஜினலா ஒருத்திய பெரிய சொத்தோட கல்யாணம் பண்ணிக்கலாம், டூப்ளிகேட்டா பல பொண்ணுங்களோட வாழ்ந்துக்கலாம், குழந்தை ஆயிருச்சுன்னா பணம் கொடுத்து செட்டில் பண்ணிடலாம், கட்டுன மனைவி கண்ணி கழியாமலேயே காலத்தை கடத்திக்கலாம், அப்படித்தானே என்று சொன்னவள் கோபம் தலைக்கேறியவளாய் கொசு அடிக்கும் பேட்டை எடுத்து அவனது தலையில் ஓங்கி அடித்தாள். ஐயோ காப்பாத்துங்க என்று கூச்சலிட்டான். வீட்டில் இருந்த கனகாவின் பெற்றோர் பதறியபடி வந்து பார்த்தபோது நரேனின் நெற்றியில் ரத்தம் கொட்டியது.
கனகா தலைவிரி கோலமாக பத்ரகாளியை போல் நின்றாள். பெற்றோரிடம் அவனது முகத்திரையை கிழித்து காட்டினாள். கனகாவின் தாய் இதை கேட்டு மயக்கமடைய கார் ஓட்டுநர் வந்து மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார். தந்தை தனது மகளின் நிலையை எண்ணி கண்ணீர் வடித்தார். நிலைமை தனக்கு சாதகமாக இல்லாததை நரேன் புரிந்து கொண்டு காரை எடுத்துக்கொண்டு வேகமாக சென்று விட்டான். பெற்றோருடன் கலந்து பேசி முக்கிய உறவுகள் அழைக்கப்பட்டு நரேனிடமிருந்து விவாகரத்து பெற்றாள் கனகா. மகளது வாழ்க்கை சிதைந்து போனதை நினைத்து மனமுடைந்து போன பாலசாமி ஒரு நாள் படுக்கையில் நெஞ்சு வலியால் துடித்தவர் மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சேர்த்தும் சிகிச்சை பலனின்றி இறந்து போனதுதான் தனது விவாகரத்தை விட கனகாவை மிகவும் மனதால் பாதிப்படைய செய்தது. வசதியில் சம தகுதி பார்த்து விசாரிக்காமல் திருமணம் செய்ததால் ஏமாற்றமடைந்த மனநிலையிலிருந்தும் தந்தை இழப்பிலிருந்தும் மீண்ட கனகா பள்ளி நிர்வாகத்தையும் பனியன் கம்பெனி நிர்வாகத்தையும் தானே கவனித்தாள். ஒரு நாள் பள்ளியில் அவனது கவனத்தை ஈர்த்த ஆசிரியர் வருணை தனது அறைக்கு அழைத்து பேசினாள். பிப்த் வரைக்கும் உங்க கூட தான் நான் ஒரே கிளாஸ்ல படிச்சேன். ஒரு டைம் நாம விளையாடிட்டு இருக்கும் போது நீங்க விழுந்து தலையில அடிபட்டதை பார்த்து நீங்க கூட அழாம சமாளிச்ச போது உங்களுக்காக நான் அழுதேன், ஞாபகம் இருக்கா என்று கேட்டவனை ஏறிட்டு ஆச்சரியமாக பார்த்தாள் கனகா. நல்லா ஞாபகம் இருக்கு, நீங்க தான் அவரா? அவர் இல்லைங்க, நான் தான் அவன் என்றான் வருண். தன்னை அழ வைப்பவனை விட தனக்காக அழுகின்றவன் தான் ஒரு பொண்ணுக்கு தேவை. அவனே கணவனாக வரும்போது வாழ்க்கையே வசந்தமாகிறது. நீங்க எப்போதும் என் கூடவே இருப்பீங்களா? என்ன கல்யாணம் பண்ணிக்க சம்மதிப்பீங்களா என்று யோசிக்காமல் மனதில் பட்டதை கேட்டவள் வெட்கத்தில் தலை குனிந்தாள். வருணும் உடனே பதில் சொல்ல முடியாமல் தவித்தான். தவிப்பும் சம்மதத்தின் அறிகுறிதான் என்று புரிந்து கொண்டாள். இருபத்தைந்து வயது வரை அவள் வெட்கத்தை அவளே பார்த்ததில்லை. துக்கப்பட வைப்பவனை விட வெட்கப்பட வைப்பவன் நமக்கானவன், நல்லவன் என மகிழ்ந்தவளின் உடல் ஏனோ லேசாக இனம் புரியாமல் நடுங்கியது. இதுதான் காதலின் வெளிப்பாடு என்பதை கதைகளில் படித்திருந்தவள் அதை முதன் முதலாக உணர்ந்தாள். அவளை அறியாமல் டேபிள் மேல் இருந்த அவனது கைகளை தேடி இறுக பற்றியது அவளது கைகள். ஒவ்வொருவருக்கும் நம்பிக்கைக்குரிய எதிர்பாலினத்தவரின் பாதுகாப்பு தேவைப்படுகிறது. அது பணத்தின் அடிப்படையில் கிடைப்பதை காட்டிலும் மனதின் அடிப்படையில், நல்ல குணத்தின் அடிப்படையில் கிடைப்பது நம்பத்தகுந்ததாகவும் நீடித்து நிலைப்பதாகவும் இருக்கும். தனக்கென ஒருவன் கிடைத்து விட்டதை அறிந்த கனகாவின் மனம் எல்லையற்ற மகிழ்ச்சியில் திளைத்தது. என்னங்க, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.